Hi students, welcome to Future Vision Study Center. நாம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, PGTRB 2024 இப்போ இந்த வருடம் வரக்கூடிய PGTRBக்கு கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் இந்த மேஜருக்காக ஒரு ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் வந்து நாம ஸ்டார்ட் பண்றோம். இதுக்கு முன்னாடி நாம online video class plus Zoom class, test material இந்த மாதிரி ஒரு வகுப்புகளை வந்து நாம நடத்திக்கிட்டு இருந்தோம். இப்போ டெஸ்ட் பேட்ச் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து நாம இப்போ டிக்ளேர் பண்றோம். இந்த டெஸ்ட் பேட்ச் பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த டெஸ்ட் பேட்ச் நாம எப்படி டிசைன் பண்ணிருக்கோம் அப்படின்னா, மேஜர் 130 மார்க், அதாவது PGTRBல மத்த மேஜர் எல்லாத்துக்கும் 110 மார்க் தான். ஆனா கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டருக்கு 130 mark major, 10 mark psychology, 10 mark general studies, இதை பேஸ் பண்ணி 150 மார்க்குக்கு தான் தேர்வு இருக்கும். அப்போ மேஜர் 130 மார்க்குக்கு நாம ஒவ்வொரு யூனிட்லயுமே நம்ம TRBல இருக்கக்கூடிய சிலபஸ் வைஸா டாபிக் வைஸா நாம வந்து கொஷின்ஸ் வந்து செட் பண்ணியிருக்கோம். ஒரு யூனிட்ல நம்ம அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய டாபிக் சப் டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷெடியூல்டே கொடுத்துட்றோம். ஒவ்வொரு டாபிக்கும் எத்தனை அந்த டைட்டில் வருது, அதுல எவ்வளவு நம்பர் ஆஃப் டெஸ்ட் கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு டீட்டெயில்டா ஒரு நூக் அண்ட் கார்னர் கவர் ஆகிற ஒரு டெஸ்ட் ஷெடியூல்டு வந்து நம்ம கொடுக்குறோம். நம்ம கொடுக்குற இந்த ஷெடியூல்டு எப்படி இருக்கும்னா, நம்ம சிலபஸை பேஸ் பண்ணி இருக்கும். இதை நீங்க படிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையா ஒரு C++ அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்குன்னா அதுல எவ்வளவு டாபிக்ஸ் இருக்கு, அப்ப படிக்கிறதுக்கு தானே அந்த டீட்டெயில்டான உங்களுக்கு ஒரு ஷெடியூல்டு கொடுக்கிற போது ஸ்டூடெண்ட்ஸால அதை ஈஸியா படிச்சு இந்த டெஸ்ட்டை ப்ராக்டிஸ் பண்ணிக்க முடியும். இந்த டெஸ்ட் எந்த மாதிரி இருக்கும்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைன் மோடில் இருக்கும். அதாவது நீங்க TRB exam எப்படி ஒரிஜினல் எக்ஸாம் எழுதுறீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். உங்களுடைய எங்களுடைய மொபைல் ஆப்ல உங்க மொபைல்லேயே நீங்க டெஸ்ட் எழுதிக்கிற மாதிரி அதை நாங்க கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ மொபைல் ஆப்ல வந்து நாங்க ஒரு லாகின் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்துருவோம். நீங்க அந்த லாகின் ஐடி பாஸ்வேர்டு யூஸ் பண்ணி நீங்க ஒவ்வொரு யூனிட்லயுமே சாப்டர் வைஸா ஆன்லைன்லேயே டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். அந்த ப்ராக்டிஸ் பண்ணும்பொழுது அதுவே உங்களுக்கு சாஃப்ட்வேர் மார்க்கை வந்து வேல்யூவேட் பண்ணி உங்களுடைய right questions, wrong questions, informations எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துரும். அப்போ அதை ஸ்டேட்மெண்ட் எடுத்து எந்த கொஸ்டின்ஸ்க்கு என்ன ஆன்சர், நீங்க என்ன போட்டிருக்கீங்கன்றதையும் செக் பண்ணிக்க முடியும். அப்புறம் PDF ஃபைலாவும் நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சு பிரிண்ட் அவுட்டும் போட்டு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் இந்த டெஸ்ட் ஷெடியூல்டு வந்து நம்ம டிக்ளேர் பண்ணியிருக்கோம். ஓகே, ஸோ இந்த ஷெடியூல்டு வந்து நம்ம டீட்டெயிலா இப்போ பார்க்கலாம். ஓகே, இப்போ யூனிட் நம்பர் 1 கம்ப்யூட்டர் ஆர்கிடெக்சர் அப்படின்னா இதுல நம்ம இன்ட்ரடக்ஷன்ல இருந்து அந்த டாபிக் எண்ட் ஆகிற வரைக்கும் மொத்தம் 10 டெஸ்டா இதை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் இப்போ இந்த டாபிக் அப்படின்னா, இப்போ இன்ட்ரடக்ஷன் டு கம்ப்யூட்டர் ஆர்கிடெக்சர் அப்படின்னா இந்த கண்டென்ட்டை படிச்சுட்டு ஒரு 25 மார்க்ஸ்க்கு நீங்க டெஸ்ட் எழுதிக்கலாம். அதே மாதிரி காம்போனன்ட் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்படின்னு ஒரு டைட்டில் இருக்கு, அதை படிச்சுட்டு ஒரு டெஸ்ட் எழுதிக்கலாம். இந்த மாதிரி டோட்டலா இந்த ஃபர்ஸ்ட் யூனிட்டை 10 டெஸ்டா நாங்க வந்து பிரிச்சிருக்கோம். அதுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கான டைம் டேபிள் ஷெடியூல் இதுதான் டாபிக். ஸோ இப்போ இதுல வந்து டேட் மென்ஷன் ஆகாது. நீங்க எப்ப ஜாயின் பண்ணாலுமே இந்த ஆர்டர்ல நீங்க எழுதிக்கலாம். இதை படிக்கிறதுக்கு எவ்வளவு டைம் எடுத்துக்க முடியுங்கிறத நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க. ஓகே, நாங்க வந்து இந்த நோட்டிபிகேஷன் அபிஷியலா வரல, அதனால இதை வந்து எவ்வளவு நாளைக்கு ஒரு தடவை நீங்க டெஸ்ட் எழுத முடியும், இன்னைக்கு எழுதுங்க நாளைக்கு எழுதுங்கன்னு சொல்லல. இந்த ஷெடியூல் கொடுத்துறேன், உங்களால எவ்வளவு குயிக்கா படிச்சுட்டு திரும்ப ரிவிஷன் எழுதுற மாதிரி நீங்க பிராக்டிஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு ஃபாஸ்டா நீங்க பண்ணிக்கலாம். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் யூனிட் டோட்டலா நம்ம எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஒரு 250 கேள்வி இந்த ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தான் உங்களுக்கு செகண்ட் யூனிட். இப்போ ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அப்படின்னா இதுல வந்து இன்ட்ரடக்ஷன்ல இருந்து ஒவ்வொரு டாபிக் வைஸா பிரிச்சு கொடுத்துருக்கோம். இதுல 300 கொஸ்டின்ஸ் இருக்கிற மாதிரி உங்களுக்கு டெஸ்ட் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தேர்ட் யூனிட் டிஜிட்டல் சிஸ்டம் அப்படின்றது, அப்போ அதுல வந்து டோட்டலா உங்களுக்கு ஒரு 8 டாபிக்ஸா பிரிச்சு கொடுத்துருக்கோம். இதே மாதிரி 10 யூனிட்ஸ்க்குமே ஒவ்வொரு யூனிட்லயும் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கோம். C++ ரொம்ப பெரிய யூனிட். இந்த C++ல மட்டும் டோட்டலா நம்ம ஒரு 30 டெஸ்ட் வரைக்கும் கொடுத்துருக்கோம். 750 கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து இதுல இருக்கும். இந்த PDF வந்து நீங்க எனக்கு WhatsAppல மெசேஜ் அனுப்புங்க, CS scheduled வேணும் அப்படின்னு, டைம் டேபிள் வேணும்னு டெஸ்ட் பேட்சுக்கு நான் ஷெடியூல் அனுப்புறேன், நீங்க டீட்டெயிலா பார்க்கலாம். Okay right. அதே மாதிரி 6th unit DBMS, அதுல 10 டாபிக் 235 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். பிசினஸ் கம்ப்யூட்டிங் அதுல வந்து 9 டாபிக் 250 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். 8th unit web development, அடுத்தது வந்து 9th unit web scripting, அடுத்தது 10th unit networks. இந்த மாதிரி ஒவ்வொரு யூனிட்டுக்கும் பிரிச்சு கொடுத்துருக்கோம். இதுல 450 கொஸ்டின்ஸ். இப்போ இனிமேல் தான் உங்களுக்கு செம்ம ஹைலைட்டா இருக்கும். இப்போ டாபிக் வைஸ் நீங்க டெஸ்ட் பார்த்துட்டீங்க. இப்போ அடுத்த ஒரு பெரிய ப்ரொசீஜர் என்ன நம்ம கொடுத்துருக்கோம் ஃபாலோ பண்றோம்னா, டாபிக் வைஸ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் நீங்க எழுதுறது இது வந்து ஒரு டைப். இப்ப டாபிக் வைஸ் நீங்க எழுதி முடிச்சிட்டீங்க. அப்ப டோட்டலா 118 டாபிக் நாங்க வந்து இதுல பிரிச்சிருக்கோம். இந்த 10 யூனிட்ஸையுமே நாங்க வந்து 118 டாபிக்கா பிரிச்சு டெஸ்ட் வைக்கிறோம். அடுத்தது ஒவ்வொரு யூனிட்டுமே ஒரு யூனிட்ல இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ 10 யூனிட்ல ஃபர்ஸ்ட் யூனிட் இதுல டாபிக் 1ல இருந்து டாபிக் 10 வரைக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதவே இப்ப நாங்க என்ன பண்றோம், டாபிக் 1ல இருந்து டாபிக் 5 வரைக்கும் ஒரு ஃபுல் டெஸ்ட், அடுத்தது டாபிக் 6ல இருந்து டாபிக் 10 வரைக்கும் ஒரு ஃபுல் டெஸ்ட். அப்போ ஒன்னாவது டாபிக்ல இருந்து 10வது டாபிக் வரைக்கும் 10 டெஸ்ட் தனித்தனியா எழுதுறீங்க. அப்ப அந்த யூனிட்டை முடிக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் 5 டாபிக், அடுத்த 5 டாபிக்னு ஆஃப் யூனிட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி எழுதுறீங்க. அப்ப 10 யூனிட் இருக்கு, ஒவ்வொரு யூனிட்டுக்கும் 2 ஆஃப் யூனிட் பாதி பாதியா பிரிச்சு எழுதணும்னா 20 ஆஃப் யூனிட் எழுதுவீங்க. சோ இதுக்கு ஒவ்வொரு யூனிட்டுக்கும் 50 கொஸ்டின்ஸ் கொடுக்குறோம். இது ஒரு one of the revision test மாதிரி இருக்கும். அப்ப டோட்டலா இதுல ஒரு 1000 கொஸ்டின்ஸ் வந்து டெஸ்ட் பிராக்டிஸ் பண்றீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஃபுல் யூனிட் டெஸ்ட். இப்போ ஒவ்வொரு யூனிட் முடிச்சதுக்கு அப்புறம் ஃபுல்லா எழுதலாம். ஒரு யூனிட் ஃபுல் மாடல் டெஸ்ட் ஒன்று எழுதலாம். அப்ப 10 யூனிட்ஸ்க்கு 10 மாடல் டெஸ்ட் எழுதலாம். அதுல ஒரு 1000 கொஸ்டின்ஸ். இப்ப இது ஒரு டைப்பா. இன்னொரு யூனிட் பாருங்க, யூனிட் 1 2 3 இது ஒரு full test. Okay, first topic wise test, அப்புறம் ஆஃப் யூனிட் டெஸ்ட், அப்புறம் ஃபுல் யூனிட் டெஸ்ட், அப்புறம் 30% ஆஃப் சிலபஸை கம்ப்ளீட் பண்ற மாதிரி ஒரு ஃபுல் டெஸ்ட். அப்போ ஒன்னாவது யூனிட், ரெண்டாவது யூனிட், மூணாவது யூனிட் சேர்த்து ஒரு ஃபுல் டெஸ்ட், 4 7 இந்த ரிலேட்டட் யூனிட்ஸ் இது ரெண்டும் இதுக்கான ஒரு ஃபுல் டெஸ்ட், 5 6 இதுக்கான ஒரு ஃபுல் டெஸ்ட், யூனிட் 8 9 10 இதுல ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட், இந்த மாதிரி ஒண்ணு கொடுத்துறோம். இது இல்லாம என்ன பண்றோம் அப்படின்னா ஒன்னாவது யூனிட்ல இருந்து அஞ்சாவது யூனிட் வரைக்கும் அது ஒரு half full unit test. Okay, 5 5 யூனிட்டா 50% of syllabus. First topic wise, அடுத்தது அந்த யூனிட்டோடைய ஃபுல் டெஸ்ட், அதுக்கப்புறமேட்டு 30% ஆஃப் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ற மாதிரி தனித்தனி டெஸ்ட், அப்புறம் 50% ஆஃப் சிலபஸ் வச்சு டெஸ்ட், அப்புறம் ஓவரால் ஃபுல் மாடல் டெஸ்ட். இந்த மாதிரி டோட்டலா ஒரு 6500 கொஸ்டின்ஸ் இந்த மேஜர் பார்ட்ல இருந்து கவர் பண்ற மாதிரி ஒரு டெஸ்ட் வந்து இப்ப நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது சிஸ்டம், அதாவது சிஎஸ் உடைய கம்ப்யூட்டருடைய ஃபுல் இந்த சப்ஜெக்ட்ல இருக்கக்கூடிய டெஸ்ட் 6550 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ப்ரொவைட் பண்றோம். சரிங்களா? ரைட். இப்போ இதுதான் ஒரு மாடல். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சைக்காலஜியும் இருக்கு. ஸோ அந்த 10 மார்க்கே நம்ம அவாய்ட் பண்ணிட முடியாது. அப்ப 8 யூனிட்டுக்கு 8 ஃபுல் டெஸ்ட் நாம எழுதலாம். இந்த சைக்காலஜி வந்து தமிழ்லயும் இருக்கும், இங்கிலீஷ்லயும் இருக்கும். நீங்க எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஜெனரல் ஸ்டடிஸ். இந்த ஜெனரல் ஸ்டடிஸ்ல டோட்டலா ஒரு 500 கொஸ்டின்ஸ் இருக்க மாதிரி இது ஒரு டெஸ்ட் கொடுத்துருவோம். இதுக்கும் ஷெட்யூல் இருக்கு. அப்புறம் தமிழ் எலிஜிபிலிட்டி இருக்கு. ஆக்சுவலா தமிழ் எலிஜிபிலிட்டி எப்படின்னா உங்களுக்கு 10th standard level தான். ஓகே, மேக்சிமம் 10th standard நீங்க கம்ப்ளீட் பண்ணா போதும். ஆனா இதுல இருக்கிற இந்த கிராமர் பார்ட், இப்போ இதுல இருக்கக்கூடிய அந்த இலக்கண பார்ட்லாம் உங்களுக்கு பேசிக் தெரியாம நீங்க எழுத முடியாது. அப்போ அந்த கிராமர் 6th to 10th வரைக்கும் நீங்க கவர் பண்ற மாதிரி இருக்கும். அப்ப அதுக்காக தான் என்ன பண்றோம், ஸ்டாண்டர்ட் வைஸா 6th to 10th வரைக்கும் கொடுத்துடுறோம். ஓகே, அப்ப இந்த பேசிக் இதுல இருந்து ஸ்டாண்டர்ட் வைஸா டெஸ்டா வந்துடும், பிளஸ் தனியா கிராமர் டெஸ்ட்னு தனியா இன்னொன்னு கொடுத்துறோம். அந்த கொஸ்டின்ஸ் கவுண்டிங் இன்னும் இதோட அதிகமாகும். ஓகே, ஒரு உதாரணத்துக்கு இதுல ஒரு 150 கொஸ்டின்ஸ்னா கூட 650 கொஸ்டின்ஸ் இதுல ஆட் ஆயிடும். ஓகேவா? சோ அப்ப டோட்டலா உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வும் நாங்க ஃபாலோ பண்றோம், அடுத்தது ஜெனரல் ஸ்டடிஸும் ஃபாலோ பண்றோம், சைக்காலஜியும் ஃபாலோ பண்றோம், ஓவரால் மேஜரையும் ஃபாலோ பண்றோம். இது இல்லாம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் உங்களுக்கு இதை ஃபாலோ பண்றோம்.
லாஸ்ட் அகாடமிக் இயர்ல நடந்த அந்த டெஸ்ட் நமக்கு இருக்கும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர். ஓகேவா? சோ அப்ப நம்ம என்ன பண்றோம், 2019ல தான் ஃபர்ஸ்ட் தேர்வு நடந்துச்சு சிஎஸ்கே, அதுல இருந்து ஒரு 2 மாடலு, 2022ல இருந்து ஒரு மாடல். ஓகே, அப்ப ப்ரீவியஸ் இயர் டெஸ்ட் கொஸ்டின் பேப்பரும் கவர் பண்ணி ஓவராலா இந்த சிஎஸ்க்கு நம்ம கொடுக்கறது 9505 கொஸ்டின்ஸ். அதுல ஒரு 150, கிட்டத்தட்ட 9650 கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து கொடுக்குறோம். நியர் வந்து ஒரு 10,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ். ஒருவேளை எக்ஸாமுக்கு இன்னும் டைம் இருந்தா இதுவே இன்னும் கொஞ்சம் அடிஷனலா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ இந்த ஒரு 9500 கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து இந்த சிஎஸ்க்கு வந்து நம்ம டெஸ்ட் கொடுக்குறோம். ஸோ இதை நீங்க பாத்தீங்கன்னாவே போதும். இதுல படிச்சு ஆவரேஜா ஒரு 70% ஆஃப் மார்க் இருந்தாவே நல்ல ஓரளவுக்கு போஸ்டிங்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதுவே நீங்க ஒரு 80%க்கு மேல மார்க் எடுத்தீங்கன்னா ரேங்க் எடுக்கலாம். ஏன்னா சிஎஸ்க்கு வேக்கண்ட் கம்மியா வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் படிக்கிறதே கிடையாது. நீங்க எப்படி டீச்சர் வேலைக்கு போகணும்னு முடிவு பண்ணாலும் நீங்க ஹைலி மார்க் வாங்கினா தான் போக முடியும். அப்படிதான் நம்ம அகாடமிக் இயர்ல லாஸ்ட் 2 வருஷத்துலயும் கிட்டத்தட்ட ஒரு 50-60 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேல இப்ப டீச்சரா ஒர்க் பண்றாங்க சிஎஸ்ல. அடுத்தது சிஎஸ்க்கு வந்து ஒரு பெரிய வேக்கண்ட் வந்து கால்ஃபர் ஆக போகுது. அந்த 6th to 8th அந்த 10th வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்துல சிஎஸ் பாடங்களே வந்து புதுசா நிறைய ஆட் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை இருக்கு. சோ அப்படி ஒரு தகவல் ஏதாவது உறுதியாகி அப்போ வந்து உங்களுக்கு வந்து நிறைய வேக்கண்ட் வருது அப்படின்னா அப்போ உங்களுக்கு இங்க படிக்கிறதுல அங்க யூஸ் ஆகும். ரைட்டா? அதே மாதிரி இந்த கம்ப்யூட்டர் செக்டரை பேஸ் பண்ணி நீங்க எந்த ஸ்டேட்ல எக்ஸாம் வந்தாலும் போய் அப்ளை பண்ண முடியும். அது வந்து சிலபஸ் மேக்ஸிமம் எல்லாமே இது இன்டர்நேஷனல் லாங்குவேஜ். ஸோ அப்போ காமனா தான் அந்த உங்களுக்கு அந்த டாபிக்ஸ் எல்லாமே இருக்கும், சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே இருக்கும். அப்போ உடனடியா இந்த சிஎஸ்க்கு உண்டான டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணி ஸ்கோர் பண்றதுக்கு ஃபுல் சப்போர்ட் இன்ஸ்டியூட் பண்ணும். இதுக்கான அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், எப்படி ஜாயின் பண்ணுன்ற மெத்தட், அதே மாதிரி இந்த டெஸ்ட் பேட்சோடைய ஷெடியூல்டு, இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுக்குறேன். அதை பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். Okay, wish you all the best. Thank you.
TNPSC TET, TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.